ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தினபலன் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோபகிருத்து வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட பிரதமை திதி. இன்றைக்கி ராத்திரி ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி வரலும் இருக்குது பிரதமை திதி. நட்சத்திரம் பார்த்தாலேயானால் இன்றைக்கி சித்ரா நட்சத்திரம், அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம். கார்த்தால வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்கே வந்து சந்திர பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போயிடுறார். உடைந்த நட்சத்திரம், அதாவது சித்திர நட்சத்திரம் வந்து உடைந்த நட்சத்திரம், ரெண்டு பாதங்கள் ஒரு ராசியிலும் ரெண்டு மிச்சம் ரெண்டு பாதங்கள் இன்னொரு ராசியிலும் இருக்குது. கன்னியா ராசியில் வந்து சித்திரை ஒன்று ரெண்டு, துலா ராசியில் மூன்றாம் பாதமும் நாலாம் பாதமும் இருக்குது. கார்த்தால வந்து ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கே வந்து சந்திர பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போயிடுறார். சரி, இன்றைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் சுக்கிர பகவானும், கன்னியில் வந்து புதன், சூரியன், சந்திரன் மற்றும் கேது. சந்திர பகவான் கார்த்தால ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கே வந்து துலா ராசிக்கு போயிடுறார். துலா ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கார். மகரத்தில் வக்கரம் பெற்ற சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் கார்த்தால ஒரு ஏழரை எட்டு மணி வரலும் கும்பராசிக்காரர்களுக்கு, அதற்கு பிறகு வந்து மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்றதையும் சொல்கிறோம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான சந்திர பகவானை போய் இந்த நவகிரகத்தில் சுற்றிட்டு அவருக்கு வந்து பால் வந்து ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வருது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலம், பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம், குளிகை மூணு நாலரை, வார சூலை அப்படின்னு சொல்லக்கூடியது மேற்கு. வார சூலைக்கு உண்டான பரிகாரம் வெல்லம் ஒரு அரை கட்டி சாப்பிட்றது வாரசூலையின் பரிகாரம். நல்ல சுப ஹோரைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழுலேருந்து எட்டு கார்த்தால, பதினொன்றுலேருந்து பன்னெண்டு, ரெண்டுலேருந்து மூணு, நாலுலேருந்து ஐந்து. இது வந்து பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய சுப ஹோரைகளினுடைய நல்ல நேரங்கள். சரி, இன்னைக்கு நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பது இரவுகள்.
அதற்கு பிறகு வந்து விஜயதசமி, அதாவது வெற்றி கொண்டு வெற்றியின் வெளிப்பாடு தசமி அப்படின்னு சொல்லக்கூடியது. எதனால் ரா ஒம்பது ராத்திரின்னு சொல்கிறோம், பகல்னு சொல்லக்கூடாதா? ஒரு பெரிய கேள்வி. ஏன் நவராத்திரின்னு சொல்கிறோம், ஏன் நவ பகல்னு சொல்லக்கூடாதா? இந்த நவராத்திரி பொதுவாகவே இரவுகளில் கொண்டாடப்படுகிறது, சாயந்தரத்துக்கு மேலே. எதனால் அப்படின்னா இதனுடைய வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதாவது சும்பன் நிசும்பன் ரெண்டு அரக்கர்கள் இருந்ததாகும். அவர்களை யாராலும் வெல்ல முடியலை அப்படின்றதுனாலையும் இது வந்து ஸ்ரீதேவி மகாத்மியத்தில் புக்கில் இருக்குது, இது வேணாலும் செக் பண்ணுங்க. இந்த அதாவது சும்ப விசு நிசும்பன் இரு ரெண்டு அரக்கர்களும் இருந்ததாகும். இவர்களை யாராலும் வெல்ல முடியாதனாலையும் அவர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்ததாகும். தேவர்கள் எல்லாரும் வந்து மா மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவன் இவாள் கிட்ட கேட்டதாகும். இவாளாலையும் இன்னும் பண்ண முடியலன்ன உடனே ஆதி பராசக்தி அவர்களுக்கு வந்து தங்களுடைய எல்லா விதமான பவர்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் வந்து அந்த பெண் தெய்வத்துக்கு கொடுத்ததாகவும், அந்த பெண் தெய்வத்துக்கு இந்திரனும் வந்து தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் கொடுத்ததாகவும், அபரிமிதமான ஒரு உத்வேகத்தோடு அபரிமிதமாக வந்து சண்டை நடந்ததாகவும் வரலாறு. இதில் வந்து பார்த்தோம்னா எதனால் கொலு வைக்கிறோம் அப்படின்னா, இந்த விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு சிவன் இவாளும் இந்திரன் முத முதலான தேவர்கள் அத்தனை பேரும் வந்து தங்களுடைய அதீதமான சக்தியை எல்லாத்தையும் வந்து தேவிக்கு கொடுத்ததுனால தாங்கள் எல்லாருமே வந்து பொம்மைகளாக சக்தி அற்ற நிலையில் இருந்ததாக கொள்ளப்படுகிறது. அதனால தான் வந்து அவர்களுக்கு வந்து பூஜை செய்வதும் அதை செய்யறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு சொல்கிறான். இந்த காலகட்டத்தில் அந்த சு அதாவது சும்பன் நிசும்பன் இவா ரெண்டு பேரோட கூட சண்டை போடுறது ஒன்பது நாட்கள் சண்டை போட்டதாகும். அந்த காலத்தில் வந்து டே டைமில் மட்டும்தான் வந்து சண்டைகள் உண்டு. அதாவது ஈவினிங் டைம் அது வந்து அதாவது சண்டைக்கு உண்டான டிசிப்ளின்னு சொல்லக்கூடியது, அதாவது சட்டத்திட்டங்கள். அதனால் வந்து ரா சாயந்தரத்துக்கு மேலே கிடையாது. அவர்கள் வந்து தங்களுடைய கூடாரத்துக்கு வந்துடுவாங்க. அப்பொழுது தேவியை அவர்களுக்கு உண்டான அதாவது எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அவர்களை புகழ்ந்து பாடி அவர்களுடைய வெற்றிகளை பாடி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதன் மூலியமாக சரஸ்வதி பூஜை வரலும், அதாவது மூணு ஒம்பது நாட்களும் வந்து செஞ்சு வெற்றி கொண்ட கொண்டு பத்தாவது நாள் விஜயதசமி அன்னைக்கு வெற்றி கொண்டதாக சரித்திரம். இதில் வந்து மூன்று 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 நாளாக ஒரு ஒரு தேவியினுடைய ஆக்கிரமிப்பும் இருக்கும். முதல் மூன்று நாள்கள் வந்து இந்த பார்வதி தேவியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி தேவியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியினுடைய அம்சங்களாகவும் இந்த மூன்று தேவியர்களும் ஒம்பது நாட்கள் ஆக்கிரமித்து கொள்கிறதா வந்து வரலாறு.
இதில் வந்து குழந்தைகளுக்கு, அதுவும் கன்னியா பசங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்குறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த வருஷம் பார்த்தேன்னா புரட்டாசி மாதத்தில் கடைசியில் ஆரம்பிக்கிறது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வந்து இதுவாக இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஆடி மாதம் வந்து ரெண்டு, அதாவது அதிக மாதமானதுனால இந்த வாட்டி புரட்டாசி மாதத்தில் கடைசியில் வந்து புரட்டாசி அமாவாசையும் வருது. அதை தவிர வந்து இந்த நவராத்திரி கோலு ஃபங்க்ஷனும் வந்து ஆரம்பிக்கிறது. இது வந்து மிகவும் சிறப்பான ஒரு செலிப்ரேஷன் நவராத்திரின்றது. பொதுவாகவே வந்து இந்த குஜராத்திஸ், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான ஸ்டேட்ஸில் ரொம்ப அதிகம். கர்நாடகா, ஆந்திரா, கர்நாடகாவில் வந்து மைசூரில் வந்து ரொம்பவும் பிரசித்தி. தசரான்றது ஒரு பெரிய ஃபங்க்ஷனே, பத்து நாட்களும் மிகப்பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடிய விஷயம். அந்த ராஜாவும் வந்து அவருடைய ராஜ மாளிகை எல்லாம் வந்து இப்போ ஃபுல்லாக விளக்கேற்றி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இதை தவிர நார்த்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஏற்றமான விசேஷமான இது. ஏன்னா வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடக்கூடிய நாட்களாக இந்த தசரா மிகவும் கொண்டாடப்படுகிறது. அதாவது தீமைகளை அழித்து வெற்றி வரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தாலேயானால் நவராத்திரியின் முதல் நாள், பிரதமை திதி வேறு. இன்றைக்கி நவராத்திரியில் வந்து பெரிய ஏற்றமான நாள், அதாவது மதுகைடவரை கொன்ற நாள், வென்ற நாள் அப்படின்றது முதல் நாளோட சரித்திரம். சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி சந்திராஷ்டம காலம் யாருக்குன்னா மீனராசிக்காரர்களுக்கு கார்த்தால வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே இருக்குது. அதனால் எட்டு மணிக்கு மேலே வந்து சந்திராஷ்டம காலம் மீனராசிக்காரர்களுக்கு. இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுக்கு உண்டான date, time, place of birth நீங்கள் அனுப்பிச்சிங்களே ஆனால் உங்களுடைய நேமோட கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான சார்ட்டை போட்டுட்டு அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட் கொடுப்பேன். என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதையும் போடுறேன். சரி, மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி பார்த்தோம்னா பெரிய ஏற்றமான நாள். நவராத்திரி ஒரு பக்கம் செலிப்ரேஷன், ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றம். ஏன்னா குரு பகவான் ராசியிலேயே சமசப்தமத்தில் வந்து ச செவ்வாய் பகவான் குரு மங்கள யோகம் அமையிறது, குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அமையிறது, சந்திர மங்கள யோகம் அமையிறது. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஏற்றம். புதுசாக வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டில் பிஸ்னஸ் முடியக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கி இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல செய்தி வரக்கூடிய நாள் இன்றைக்கி. திருமண யோகம் அமையும். திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெரிய பெசன்ட் நகரில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும். கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். நாலாம் இடம் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிராளிகளே அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்றைக்கி மூன்றாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் பார்த்தோம்னா இந்த இது அதாவது மருத்துவ சம்பந்தம், அதை தவிர வந்து கெமிக்கல் சம்பந்தமான துறையில் ஏதாவது வேலை பார்த்து பார்க்கறதுக்கு போய் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இன்றைக்கி வந்துடும். மெயிலில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்ற ஒரு புத பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருக்கார். இன்றைக்கி பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய குடும்பாதிபதியும் அஞ்சாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம். அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் இருக்கார். திருமணமாய் ரொம்ப நாளாக வந்து கல்யாண குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது சந்தான லட்சுமிக்கு போய் பூஜை பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சந்தான லட்சுமிக்கு பூஜை பண்ணுறதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நவராத்திரி வேறு. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. கடகராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கார். ராசிநாதன் கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், பெரிய ஏற்றம். நாலாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுக்கு குருவும் பார்க்குறார். குரு பத்தாம் இடத்துல இருக்கார். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்க வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. சிம்மராசி, மகம்பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இது இருக்கும், நல்ல கம்பீரம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது. ஏன்னா கேது பகவானோட சேர்ந்துருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் எது சொன்னாலும் வெற்றியை கொண்டு போய் விடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பாடலாதிரி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உண்டு. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். இன்றைக்கி ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் போய் இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் புதிய பணவரவு அபரிமிதமாக இருக்கும். திடீர் பணவரவு வரும். எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். பேச்சினாலே எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு போய் குரு பகவானை வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றது அது பெரிய விசேஷம். ராசியிலேயே சந்திர பகவானும் வர்றார். குருமங்கள யோகம் அமையிறது, சந்திரமங்கள யோகம் அமையிறது. குரு பகவானால் உங்களுடைய ராசியும் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். ராசிநாதனும் பார்க்கப்படுறார், சப்தமாதிபதியும் இருக்கார். திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமண யோகம் வந்தாச்சு. ஐப்பசியில் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டணம் கர்நாடகா போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் போய் ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய ஸ்தலம் ரங்கநாதர், போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரனோடு சேர்ந்திருக்கார். எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கார். எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி குருவினால் பார்க்கப்படுறதுனால பன்னெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து பார்க்கறதுனால வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல ஆர்டர் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து நண்பர்கள் வருவார்கள். அவர்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பன்னெண்டாம் இடமும் வலுத்து போயிருக்கு, ரெண்டாம் இடமும் வலுத்து போயிருக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய திருவேற்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு தொடர்பு வரும். தொழில் ஸ்தானம் வந்து நல்ல விருத்தி அடைஞ்சிருக்கு. தொழில் ஸ்தானம் பெரிய ஏற்றம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. பண வரவு நல்லபடியாக இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி ஆஞ்சநேய பெருமானை வணங்குறது பெரிய ஏற்றம். ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் சொல்லுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க.
மகர ராசி உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, புனர்ப்பு தோஷம்ன்ற ஒரு இது இருக்கும். ஏழாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார், ராசி அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு விசேஷம் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தார். அதனால் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கணவன் மனைவிலேயே கொஞ்சம் வந்து உட்பூசல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலையானார் எட்டாம் இடத்துல இருந்த சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரார். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால உங்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மேனேஜர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான ஒரு விஷயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், தொழிலில் பெரிய அபிவிருத்தி. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இன்றைக்கி பார்த்தேன்னா இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சந்திராஷ்டம காலம் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இன்றைக்கி சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் எட்டாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானால் ராசிநாதனால் பார்க்கப்படுறதுனால பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் யாரோடையும் போட்டி போடாதீங்க. ஏன்னா சுபர்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு சரியில்லை. பொறுமையாக இருக்கும், உங்களுடைய இது விஷயங்கள் நிச்சயமாக வரக்கூடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். அவருக்கு வந்து அருகம்புல் மாலை ஒன்று போட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி உண்டாகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.